ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Moni diary Neyveli channel support பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்னதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். வாங்க என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா மரவள்ளி கிழங்கு வடை செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு நான் வந்து தோல் எடுத்து சீவி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தோல் எடுத்துகிட்டு கழுவிட்டு சீவி துருவி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு வந்து உருளை இது உளுந்து கொஞ்சம் வெள்ளை உளுந்து ஊற வச்சுருக்கேன். உளுந்து போட்டாலும் போடலாம், உங்களுக்கு பருப்பு இல்லாமல் வடை செய்யலாம், கொஞ்சம் பருப்பு போட்டு வடை செய்யலாம், உங்கள் விருப்பம்தான். நான் கொஞ்சம் உளுந்து போட்டுக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் நான் வடைக்கு போடுவேன். கொஞ்சம் தேங்காய், பச்சை மிளகு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கொஞ்சம் சோம்பு, பெருஞ்சோம்பு, பெருஞ்சீரகம், சோம்பு, கொஞ்சம் அரிசி மாவு, சால்ட்டு, அவ்வளோதான் மரவள்ளி கிழங்கு வடைக்கு. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வெள்ளை உளுந்து அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதை போயிட்டு நைஸாக நம்ம மிக்சியில் போட்டிருக்கோம். அதை போய் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து உளுந்தை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நைஸாக உளுந்து அரைச்சிட்டு வந்திருக்கோம். நல்லா அதை அங்கே வச்சிடலாம். இப்போது நம்ம புழிஞ்சிக்கலாம். மரவள்ளி கிழங்கு எடுத்து இப்படி புழிஞ்சிக்கிட்டால் வடை கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் இதை எடுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் புழிஞ்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு அப்படி தண்ணியோட போட்டு, தண்ணியோட நீங்கள் போட்டு அப்படியே செய்யலாம். தண்ணியோட பிசைஞ்சு அரிசி மாவு இதெல்லாம் போட்டு கலந்து செஞ்சுக்கலாம். இப்படி கொஞ்சம் இப்படி புழிஞ்சு செஞ்சோன்னா கொஞ்சம் தண்ணி குடிக்காது, எண்ணெய் குடிக்காது, சாரி எண்ணெய் குடிக்காது. இப்போ பார்த்திங்களா, இப்போ நம்ம இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வடைக்கு மரவள்ளி கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்போது ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம்.
இப்போது நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது இதில் நம்ம பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கணும், அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் மரவள்ளி கிழங்கு வந்து இஞ்சி போட மாட்டேன், ஏன்னா நான் இஞ்சி போட மாட்டேன். சோம்பு போட்டுக்கலாம். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ இந்த உளுந்து மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம போட்டாச்சு உளுந்து மாவு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? இது மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ லைட்டாக ரைஸ் மாவு அரிசி மாவு போட்டுக்கிட்டேன் லைட்டாக. அவ்வளோதான். இப்போ வடை சூப்பராக வடை. பாருங்கள், அரிசி மாவு நான் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். பார்த்திங்களா வடை? இந்த மரவள்ளி கிழங்கு, ஏன்னா உளுந்து மாவு கொஞ்சம் கம்மியாக போட்டேன். இதுதான் மரவள்ளி கிழங்கு வடை. இது ஈஸி. இது எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வடை ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம அடுப்பை வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு வடைக்கு. இப்போ கடாய் சூடட்டும், கடாய் சூடாகட்டும், எண்ணெய் காயட்டும். நம்ம வடைக்கு பூண்டு போடலை. பூண்டு போடுறதுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போது பெருங்காயத்தூள் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வடை எண்ணெயில் போடலாம். மாவு எடுத்துக்கலாம். இப்போ என்னாச்சு? இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். வடை போடும்போது பார்த்து போடுங்க. நம்ம வடையை எண்ணெயில் போட்டுட்டோம். இப்போ பாருங்க மரவள்ளி கிழங்கு வடையை செம சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் மரவள்ளி கிழங்கு வடை. அடுப்பு சின்னதில் வச்சுருக்கேன். உங்கள் விருப்பம்தான், பூண்டு போட்டாலும் போட்டுக்குங்க, இஞ்சி போட்டாலும் போட்டுக்குங்க. நான் இஞ்சி போடலை, பூண்டு போடலை, அதுக்குள்ளே பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான் மரவள்ளி கிழங்கு வடைக்கு. இப்போ வடை வேகட்டும். வடை வேவுது. எங்கள் அம்மா ஊர்லேருந்து என்னை பார்க்க வந்தாங்க. அப்போ இது 1 கிலோ மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் நான் இப்போ வடை செய்கிறேன். எங்கள் அம்மா தான் வந்து வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை பார்க்க வந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மா என்னை வந்து பார்த்துட்டு மரவள்ளி கிழங்குலாம் வாங்கி கொடுத்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் இந்த கிழங்கு வடை சுட்டு சாப்பிட மாட்டாங்க. வடை செய்கிறேன். வடையும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மரவள்ளி கிழங்கு. கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வடை வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இப்போ எடுத்துடலாம்.
Maravalli kilangu vada ready. மரவள்ளி கிழங்கு பாருங்கள், எண்ணெயே குடிக்கல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயே குடிக்காது. அவ்வளோதான், மரவள்ளி கிழங்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. மொர மொரன்னு நல்லாயிருக்கும், கிறிஸ்பாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா மரவள்ளி கிழங்கு வடை. நீங்களும் இதே போல் மரவள்ளி கிழங்கு வடையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, வந்துருக்குங்களா? கிறிஸ்பாக இருக்கு பாருங்கள். நல்லா இருக்குங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் மரவள்ளி கிழங்கு வடையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Moni diary Neyveli சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.